ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தூத்துக்குடியில திரேஸ்புரத்தில் மீன் ஏலம் விடுற இடத்துக்கு வந்திருக்கோம். எங்க ஊர் மீன் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்து ரசிங்க, ஓகேங்களா? இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு முத முதல்ல வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். அப்படி நிற்க கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். ரொம்ப வெரைட்டியான மீன்லாம் இங்கே பார்க்கலாம். ரக ரகமாக விதவிதமாம்பாங்களே அந்த மாதிரி. என்ன சொல்கிறது, இது வந்து சாயங்காலம், அதாவது ஈவினிங்கில் ஏலம் விடுவாங்கல்ல, கரெக்டாக ஒரு 2:30 மணி மத்தியானம் அந்த மாதிரி டயத்தில் ஏலம் விடுவாங்க. 2:30லேருந்து 3:30க்குள்ளே. இதே காலையில் ஏலம் விடுவாங்க, கரெக்டாக ஒரு 8லேருந்து 8:30க்குள்ளே விடுவாங்க. 8:30லேருந்து ஒரு 9:15க்குள்ளே காலையில். அது வந்து என்ன மீன் வரும்னு பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாகவே இந்த சின்ன சின்ன மீன், நம்ம ஊளி, சாலை இந்த மாதிரி குழம்பு வைப்போம் தெரியுமா, அந்த மீன். அப்புறம் பெரிய மீனும் வரும். ஆனால் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி பெரிய பெரிய மீனாக தாங்க இருக்கும். என்ன அதாவது ஒரு 700 ரூபா, 600 ரூபா, அதுக்கு குறையா வாங்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி வாங்கணும். நீங்கள் வந்து ஒரு அண்ணன், ஒரு சிஸ்டர் ஃபேமிலி இல்லைன்னா ஒரு சொந்தக்காரங்க ஃபேமிலி 2 பேர் 2 குடும்பம் சேர்ந்து வாங்கணும் அப்படின்னா ஈஸியாக ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது நினச்சி பார்க்க முடியாத அளவில் மீன் இருக்கும். கண்டிப்பாக 2 ஃபேமிலி ஷேர் பண்ணாலே ஒரு 350 ரூபா, 350 ரூபா, 700 ரூபா போடுறீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பான முறையில் அந்த 350 ரூபா மீனை செழிக்க செழிக்க குழம்பு வச்சா இருக்கட்டும், பொரிச்சா இருக்கட்டும், எப்படியா வேணாலும் இருக்கட்டும், ஒரு 3 நாளைக்காவது சாப்பிடலாம் செழிக்க செழிக்க. அந்த மாதிரி தான் நாங்களும் வாங்குவோம். மொத்தமாக ஒரு 600 ரூபாய்க்கு எடுக்கணும்னு வைங்களேன், வாங்கவே மாட்டோம். எப்போவாவது மாதத்துக்கு ஒருக்கா பிள்ளைகளுக்கு கேட்டுருச்சு, ஒரு நினப்பு வந்துட்டுன்னா, இந்த படத்துலலாம் சொல்லுவாங்க தெரியுமா, எங்கள் அப்பா வந்து திகட்ட திகட்ட ரூமுக்குள்ளே வச்சு இந்த புகையை ஃபுல்லாக பிடிச்சிடணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி தான் சூழ்நிலை அமையும். கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லிலாம் வாங்க மாட்டேன். ஏன்னா நான் மீன் சாப்பிட மாட்டேங்கிறதுனால எனக்கு அந்த வாடை ஒத்துக்காது.
சும்மா ஒரு யூடியூப் சேனலுக்கு
அதனால் இந்த மாதிரி எப்போவாவது போவேன். மாதத்துக்கு ஒருக்க ஒரு 600 ரூவா, 700 ரூவா. எப்போ தூக்கவே முடியாது. பை நிறைய இருந்த மாதிரி அது குறைய வாங்க முடியாது. அது குறைய வாங்கணுன்னா கீழே மார்க்கெட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து கூறு கூறாக வைப்பாங்க. அது வந்து 200 ரூவா. ஒரு 4 மீன் தான் இருக்கும், 3 மீன் தான் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணவே முடியாது. இதுதான் நமக்கு வந்து அதிக லாபம் தரும் பார்த்துக்கோங்க. அதனால் நான் போய் எடுத்துகிட்டு வந்து, அதாவது வெட்டுறதுக்கு வந்து ஆளுங்க இருக்காங்க. ஆனால் நான் வெட்ட மாட்டேன். வீட்டிலேயே சிசரு, கத்தி, கட்டை எல்லாமே வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம அவ்வளோ மீனையும் வெட்ட கொடுத்தோன்னு வைங்களேன், 200 ரூவாலேருந்து கண்டிப்பாக 300 ரூவா வரைக்கும் வெட்டுறதுக்கு கேட்காங்க. இறாலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நானே உரிச்சிருவேன். அதனால் வெட்டுறதுக்கு வந்து அனாவசியமாக துட்டு கொடுக்க மாட்டேன். நானே வீட்டில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதை மட்டும் வெட்டி க்ளீன் பண்ணி மஞ்சப்பொடி போட்டு வச்சு குறைஞ்சபட்சம் ஒரு 4 நாள் 3 வேளையும் பொரிச்சு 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 ஆசை தீர கொடுத்துருவாங்க. அடுத்தால என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லை, சின்ன குழந்தைங்க ஆசைப்படுது பத்திலா, அதனால மறு தடவை அவங்களுக்கு அந்த எண்ணமே வராது. மீனாச்சி இப்போதானம்மா சாப்பிட்டோம் அப்படின்றவாங்க. அப்புறம் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஹாயாக புளிக்குழம்பு, சாம்பார், வத்த குழம்புன்னு வச்சிட்ருப்பேன். அதுக்கப்புறம் என்னைக்காவது கேட்டுச்சோன்னா இதே மாதிரி தான் பண்ணுவேன். இதுதான் எனக்கு வந்து கம்பல்சரி வேலை. இதுதான். பிள்ளைகள் கேட்டுருச்சுன்னா நேராக அங்கே தான் போவேன். இந்த தெருவில் வரவங்ககிட்டலாம் வாங்க மாட்டேன். வாங்குறதுக்குன்னு இல்லை, நல்லாவும் இருக்காது. மீன் வந்து ஐஸ் வச்சு அப்படியே உலண்டு போய் வரும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்து நமக்கு உடனே உடனே அந்தந்த இடத்துலயே வியாபாரிங்க வந்து ஏலம் கேட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எவ்வளோ போட்டி போட்டு எடுக்காங்க பார்த்தீங்களா? கேட்கவே முடியாது. நான் என்ன சொல்கிறது, 200ன்னு ஆரம்பித்தாங்கன்னு வைங்களேன், நம்ம 250 அப்படிங்கிறதுக்குள்ளே 400ன்றுவாங்க. நம்ம 420க்குள்ளக்க 700ன்றுவாங்க. அதுக்கு மேலே நாங்கள் கேட்க மாட்டோம். அப்படியே நைஸாக விலகிருவோம். எனக்கு ஏலம் கேட்க தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் தான் கேட்பாங்க. நான் கிட்ட அதை என்ன சொல்கிறது, மீன் கிட்ட போய் தொடுறதுக்கே ஈர்வப்படுவேன். என்ன இப்படி இந்த அக்கா சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து சின்ன வயசுலேயே அப்படியே சாப்பிடாம அப்படியே பழகி போயாச்சு. பிள்ளைகளு இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறது, இந்த புரட்டாசி மாதங்கிறதுனால கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்காங்களோ என்னமோ. மித்த டைமிங்லாம் வெள்ளி செவ்வாயை தவிர ஒரு முட்டையாவது இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு முட்டையாவது இருந்தால் தான் சாப்பிடுது. வெறும் சாம்பார், புளிக்குழம்பு, நான் கஞ்சி கூட குடிச்சிக்கிடுவேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அப்படியே கஷ்டத்துலேயே வளர்ந்து, அப்பா இல்லாமல் அப்படியே எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்து அப்படியே பழகிட்டேன். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு நாக்கில் ஒரு இந்த துண்டு கருவாடு 10 ரூபா பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அது இருந்தால் கூட தொட்டு சாப்பிட்ருதுவ. ஆனால் சாம்பார் சாப்பிட்றதுக்கு வலிக்குது. என்ன பண்ணுறது? விரலுக்கு ஏற்ற வீக்கம் தானே இருக்க முடியும். தகுதிக்கு தகுந்தால தான் வாங்க முடியும். அதை சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது நம்ம.
எங்க? கத்த கூடாது.
கருவாடு காய போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம கருவாடு வேணும்னாலும் அந்த வெட்டி கொடுக்காங்கல்ல, அந்த இடத்துல கேட்டோன்னா கருவாடுனாலும் வாங்கிக்கலாம். எவ்வளோ பெரிய பெரிய இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். குட்டி குட்டி இதுவும் இருக்குது, பெருசு பெருசாகவும் போட்டிருக்காங்க.
சரி.
இங்க பாருங்க எவ்வளோ பெரிய நண்டு. இதெல்லாம் வந்து அங்கே இந்த மீன்லாம் ஏலம் விடுவாங்கல்ல, அந்த இடத்துல மேக்ஸிமம் இருக்காது. ஏதாவது ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். இந்த மாதிரி நண்டெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க வெளிநாடுகளுக்கு. அந்த மாதிரி மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்குங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே திரேஸ்புரம் பஸ் ஸ்டாப்பில் ஒரு குடோன் மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த களி நண்டு, பொட்டு நண்டு, இந்த மாதிரி நிறைய நண்டு 1 கிலோ 2 கிலோ எவ்வளோ வெயிட்னாலும் எடுக்கலாம், உயிரோடு இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் இது பண்ணுவோம், சமைப்போம். எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரியாமல் நண்டை உயிரோடு வாங்கிட்டு வந்து விட்டுருவாங்க வீட்டுக்குள்ளே. நான் அப்படியே கத்தி அலறி ஊரே கூட்டிடுவேன். இந்த மாதிரிலாம் அடிக்கடி செய்வார். நீங்கள் யாராவது இந்த மாதிரி வீட்டில் யாரையாவது கலாய்ச்சிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வா, கொடுத்துருவோம், அவ்வளவுதானே.
இந்த மீன்லேயே எனக்கு இந்த ரெட் கலர் மீன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லா மீன்லேயுமே இதுதான் அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு இருக்கிற எவ்வளவோ வேலைப்பளுவில் நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். கடைசி வரைக்கும் Video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. முத முதல்ல நம்ம சேனலை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சின்ன சப்போர்ட், நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.